ஓம் சக்தி. தகப்பன் பாவத்தில் பிள்ளைக்கு பங்கு உண்டு. இளைஞர் ஒருவர், அவருக்கு என்ன பிரச்சனைகளோ, அவர் அருள்வாக்கில் அன்னையிடம், அம்மா, நான் யாருக்கு என்ன பாவம் செய்தேன்? என் மனமறிய நான் யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யவில்லையே. அப்படி இருக்க எனக்கு ஏன் இவ்வளவு கஷ்டங்கள் என்று கேட்டார். என்ன செய்வது மகனே, உன் தகப்பன் செய்த பாவம் உன்னை தாக்குகிறது என்றாள் அன்னை. இது என்ன நியாயம் தாயே? என் தகப்பன் செய்த பாவத்திற்கு நான் எப்படி பொறுப்பாளியாக முடியும் என்று கேட்டார் அந்த இளைஞர். உன் தகப்பன் சொத்தில் உனக்கு உரிமை கோருகிறாய் அல்லவா மகனே? அதற்கு உரிமை இருக்கிற போது அதை அனுபவிக்கிற உனக்கு உன் தகப்பன் பாவத்திலும் பங்கு உண்டு என்றாள் அன்னை. இறந்த பிறகு தகப்பன் சொத்து. தூத்துக்குடியைச் சேர்ந்த அன்பர் ஒருவர் அன்னையிடம் அருள்வாக்கு கேட்டார். அவருக்கு சொல்ல வேண்டியவற்றை எல்லாம் எடுத்துச் சொல்லிய அன்னை இறுதியாக ஒன்றை சொல்லி அருளினாள். மகனே, தகப்பன் இறந்த பிறகு அவன் சம்பாதித்த சொத்துக்களை தான தருமம் செய்துவிட வேண்டுமடா. எவன் அவ்வாறு செய்கிறான்? இதையெல்லாம் வெளியே போய் எடுத்துச் சொல் என்றாள் அன்னை. நான் கூறும் வார்த்தைகள் நான் கூறும் இந்த வார்த்தைகள் அனைத்தும் காற்றோடு காற்றாக போய்விடாமல் பார்த்து கொள்வது உங்கள் பொறுப்பு. அவை வீணாக போய்விடாமல் பார்த்து கொள்வது உங்கள் கடமை. அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe. Om Sakthi.